புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாக்கி அவருடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சாலிஹான நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும், நம் குடும்பத்தவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் கண்ணியமிக்க ரமதானுடைய மாதத்தில் இரவு வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிவிட்டு இரவை உயிரோட்டம் உள்ளதாக ஆக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இறையில்லத்தில் ஒன்று கூடி இருக்கின்ற நம் அனைவருக்கும் எதை கேட்டோமோ அதை இறுதி வரை உறுதியோடு நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையிலே மகத்தான வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமறையான் குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார். வரலாற்று நிகழ்வுகளிலே நேற்றைய தினம் தோட்டத்தை உடையவர்களை குறித்து சில விஷயங்களையும் படிப்பினைகளையும் நாம் பார்த்தோம். அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய பத்தாவது வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குகைவாசிகளை குறித்தான வரலாற்று நிகழ்வுகளை நமக்கு கற்றுத் தருகிறார். இந்த குகைவாசிகளை பொறுத்தவரையிலே அவர்கள் சில இளைஞர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான். இந்த இளைஞர்கள் அவருடைய எண்ணிக்கை மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு என்று சென்றிருந்தாலும் குறிப்பிட்ட இளைஞர்கள் என்று வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. இந்த இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த பகுதியில் ஒரு அரசன் ஆண்டு கொண்டு இருக்கிறான். அந்த அரசனுடைய நிலைப்பாடு என்பது இணை வைப்பை ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. சிலைகள், சிலை வணக்க வழிபாடுகளை ஆதரிக்கக்கூடிய, சிலை வணக்க வழிபாடின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு கொள்கையை உடைய ஒரு அரசன் இருந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நேரத்திலேதான் இந்த சில இளைஞர்களுடைய சிந்தனை ஓட்டம் என்பது, நாம் நம்முடைய கைகளால் உருவாக்கிய அந்த கற்சிலைகளை நாமே வணங்க வேண்டுமா என்ற ஒரு சிந்தனையோடு அல்லாஹுவை பற்றியான சிந்தனையும், அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு எதையொன்றையும் இணையாக்க கூடாது, அல்லாஹுக்கு மட்டுமே நன்றி செலுத்த வேண்டும் என்ற ஏகத்துவ கொள்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதன் அடிப்படையிலே யாரெல்லாம் அந்த சிந்தனையிலே இருக்கிறார்களோ, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட ஒரு சில இளைஞர்கள் அந்த சமுதாயத்திலே ஒன்றிணைகிறார்கள். அப்படி ஒன்றிணைந்திருக்கின்ற அந்த நேரத்திலேதான் இந்த தகவல் அந்த அரசனுக்கு அந்த அரசனுக்கு சென்றடைகிறது. அந்த அரசனும் தன்னுடைய அந்த இளைஞர்களை எல்லாம் அழைத்து வைத்து, என்ன புதிதாக ஒரு கொள்கையை நீங்கள் உருவாக்குகிறீர்கள், நீங்கள் மூதாதையருடைய வணக்க வழிபாடுகள், இந்த சிலை வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்பதை எச்சரிக்கை விடுக்கிறார். எச்சரிக்கை விடுத்து சில காலங்கள் அவகாசமும் கொடுக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த இளைஞர்கள் எல்லாம் பெரும் பெரும் உயர் அந்தஸ்திலே இருக்கக்கூடியவர்களுடைய மகன்கள் என்ற காரணத்தினால் உடனே அவர்களை தண்டிக்காமல் அந்த அரசன் அவர்களுக்கு சில காலம் அவகாசத்தை கொடுக்கிறான். அப்படி அவகாசம் கொடுக்கப்பட்ட அந்த காலகட்டத்தில்தான் அவர்களுக்குள்ளாக ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். இனி நாம் இந்த ஏகத்துவ கொள்கையை நம்முடைய வாழ்க்கையிலே உறுதிப்பட பின்பற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டுமேயானால் இந்த ஊரில் இருந்தால் அது சாத்தியமில்லை. எப்படியாவது நம்மை ஏதாவது இவர்கள் வழிகெடுக்க நேரிடும், கொலை செய்ய நேரிடும், துன்புறுத்த நேரிடும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் இந்த ஊரை விட்டு வெளியே சென்று விடுவோம் என்பதாக ஆலோசித்து குறிப்பிட்ட சில இளைஞர்கள் அந்த நாட்டை விட்டு அந்த ஊரை விட்டு என்ன செய்கிறார்கள், வெளியேறி விடுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வெளியேறிய அந்த இளைஞர்கள் ஒரு பாதையிலே செல்கிறார்கள். நீண்ட தூர பயணத்திற்கு பிறகு இளைப்பாறுவதற்காக வந்து ஒரு குகையை நோக்கி செல்கிறார்கள். அந்த குகைக்கு அவர்கள் செல்லுகின்ற நேரம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். இது அவள் குகையை அந்த இளைஞர்கள் வந்தடைந்து தஞ்சம் புகுந்த அந்த நேரத்திலே ஃபகாலு அவர்கள் கூறினார்கள், ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, இறைவா உன்னிடத்திலிருந்து எங்களுக்கு அருளை இறக்கி வைப்பாயாக. நாங்கள் ஊரை விட்டு வந்து விட்டோம், நாட்டை விட்டு வந்து விட்டோம், மக்களை விட்டு விட்டு வந்து விட்டோம், எல்லா பொருட்களையும் விட்டு விட்டு நாங்கள் வந்து விட்டோம், நாட்டை ஹிஜ்ரத் செய்து வந்து விட்டோம். எனவே எங்களுக்கு நீ அருள் புரிய வேண்டும், எல்லா விதமான வளங்களையும் கொடுக்க வேண்டும், எல்லா விதமான ரகமத்துகளையும் வழங்க வேண்டும் என்று இறைவா உன்னிடத்திலிருந்து எங்களுக்கு அருள்களை அளிப்பாயாக என்றும், வஹய்யலனா மின் அம்ரினா ரஷதா, எங்கள் காரியங்களை பயனுள்ளதை சீராக்கி தருவாயாக. நாங்கள் ஒரு காரியத்தை முடிவு செய்திருக்கிறோம், அந்த காரியத்தில் பயனளிக்கக்கூடிய விஷயத்தை எங்களுக்கு சீர்திருத்தி தருவாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை செய்த வண்ணம் அந்த குகையிலே தஞ்சம் புகிறார்கள். இந்த வரலாற்று நிகழ்வைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது,
فَلَرَبْنَا عَلَى
அவர்களுடைய காதுகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்து விட்டார் என்று சொன்னால் திரையிட்டு விட்டார். அவருடைய காதுகளுக்கு எந்த ஒன்றையும் கேட்க இயலாத அளவிற்கு அல்லாஹ் தாலா காதுக்கு திரையிட்டு அவர்களை உறங்கச் செய்து விட்டார். மக்களுடைய நடமாட்டமோ பேச்சுவார்த்தைகளோ எதுவுமே அவருடைய காதில் விழாத அளவிற்கு அவர்களுடைய காதுகளுக்கு அல்லாஹ் முத்திரையிட்டு அவர்களை அந்த குகையிலேயே உறங்கச் செய்து விட்டான். இப்படி அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற காலகட்டம் வரலாற்றினை சொல்லி காட்டும் பொழுது முன்னூறு ஆண்டுகள் அவர்கள் அந்த குகையிலே இருந்தார்கள். இந்த முன்னூறு ஆண்டுகளும் அவர்கள் குகையிலே ஒரு விதமான உறக்கத்தினுடைய நிலையிலேயே இருந்தார்கள். வரலாறுகளை சொல்லும் பொழுது கண் பார்ப்பதற்கு விழித்திருப்பதை போன்று இருக்கும். கண்ணு பார்ப்பதற்கு அவங்க விழித்துக் கொண்டு முழித்துக் கொண்டிருப்பதை போன்று இருக்கும். ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை உறங்கச் செய்தார். எப்படி அல்லாஹு தஆலா அவர்களுடைய உறக்கத்தை அமைத்திருந்தான் என்பதை சொல்லி காட்டும் பொழுது, ஒரு மனிதன் சாதாரணமாக உறங்கும் பொழுது, நாம் உறங்குறோம் என்று சொன்னால் நம்முடைய உறக்கம் எப்படி இருக்கும்? கொஞ்ச நேரம் இப்படி திரும்பி படுப்போம், கொஞ்ச நேரம் இப்படி திரும்பி படுப்போம். இப்படி பிறண்டு பிறண்டு உருண்டு உருண்டு படுக்கக்கூடிய ஒரு நிலையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய உறக்கத்தை அமைத்திருந்தார். இப்படி முன்னூறு ஆண்டுகள் அவர்கள் அந்த குகையிலே என்ன செய்தார் என்று சொன்னால் உறங்கிக் கொண்டு இருந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குகை வாசிகளுடைய இளைஞர்களை என்ன செய்கிறான்? எழுப்புகிறான். அவர்கள் விழிக்கிறார்கள். அப்படி விழிக்கின்ற அந்த நேரத்திலே அவர்கள் சிலர் சிலர் பேசிக் கொள்கிறார்கள், ரொம்ப நேரம் நம்ம தூங்கிட்டோம் போல, எத்தனை நேரம் எத்தனை எவ்வளவு நேரம் நம்ம தூங்கி இருப்போம் என்று ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்ளும் பொழுது சொல்லுகிறார்கள், ஒரு நாள் அல்லது அதில் பாதி பாதி நேரம் நம்ம தூங்கி இருப்போம் என்பதாக கருத்து பரிமாறுகிறார்கள். இல்ல, நம்ம ரொம்ப நாள் தூங்கின மாதிரி இருக்குது என்று சொல்லிவிட்டு அந்த இளைஞர்களில் ஒருவர் சொல்லுகிறார், நம்ம காசு கொண்டு வந்திருப்போம் இல்லையா, தீனார் மிருகம் இது போன்று, அதை கொண்டு போய் யாரோ ஒருத்தரை காட்டி விட்டு கடைகளில் போய் ஏதாவது உணவு ஆகாரம் இருந்தால் அதை கொடுத்து வாங்கி வரட்டு வாங்கி வர சொல்லுங்கள், அதிலிருந்து நாம் எத்தனை ஆண்டுகள் உறங்கினோம் என்பது நம்மால் அறிந்து கொள்ள முடியும் என்ற காரணத்தினாலேயே அவர் கடைக்கு போறார். ஒரு இளைஞர் மட்டும் கடைக்கு போறார். கடைக்கு போகும் பொழுது கடையில் அவருக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்குகிறார். அவரிடத்தில் இருக்கின்ற அந்த காசுகளை என்ன செய்றாரு, கொடுக்கிறார். அவரை கொடுக்கும் பொழுது அவர் பார்த்து சிரிக்கிறார். அந்த கடைக்காரர் கடைக்காரர் பார்த்து சிரிக்கிறார். பார்த்து சிரித்துக் கொண்டு அவர்கிட்ட கேட்கிறார், உனக்கு ஏதாவது புதையல் கிடைச்சதா, உங்களுக்கு ஏதாவது புதையல் ஏதாவது கிடைச்சதா என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, நான் இப்பதான் வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப அந்த மனிதர் சொல்லுகிறார், இது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள காசு, முன்னூறு ஆண்டுக்கு முன்னால் உள்ள அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த பொருளாதார ரீதியிலான விஷயங்கள் இது. இது இன்றைக்கு நீ முன்னூறு ஆண்டுக்கு முன்னால் உள்ளது என்பதாக சொல்லும் சொல்லிவிட்டு அவர் ஒரு மாதிரி அவரை பார்க்கிறார். காரணம், முன்னூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ளதை இப்ப உள்ளதுன்னு சொல்லி வந்து கொண்டு வந்து கொடுக்கிறார். யாராவது என்ன செய்வாங்க, ஒரு மாதிரியா பார்க்கத்தான் செய்வார். இவர் அவரை பார்க்கிறாரு, அவர் இவரை பார்க்கிறார். என்னடா இவரு நம்மளை இப்படி பார்க்கிறாரு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, ஏதோ நடந்துருச்சோ என்று இவர் அவரையும் அவர் இவரையும் மாறி மாறி பார்க்கும் பொழுதுதான் அவர் என்ன செய்கிறார், இந்த குகையில் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்ற, நாங்கள் இப்படி வாழ்ந்துட்டு இருந்தோம், நாங்கள் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், எங்களுடைய அரசனுக்கு பயந்து நாங்கள் குகையில தங்கம் தஞ்சம் புகுந்து விட்டோம் இந்த என்று அந்த நிகழ்வுகளை எல்லாம் அந்த இளைஞர் அவருக்கு சொல்றார். அந்த கடைக்காரர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இளைஞரை நாம வந்து அரசத்தை கொண்டு ஒப்படைத்து விடலாம், இந்த இளைஞரை அரசத்தை போய் நம்ம ஒப்படைத்து விடலாம் என்பதற்காக வேண்டி அரச அவையில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடத்துல இவர் இந்த இளைஞரை கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போகின்ற அந்த நேரத்துலதான் அவர் கேட்கிறார், என்னப்பா நடந்துச்சு, என்ன விஷயம், ஏதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த குகைவாசியாக இருக்கக்கூடிய இளைஞர் என்ன செய்யறாரு, நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த அரசவையில இருக்கக்கூடிய அந்த மனிதர் என்பவர் ஒரு நல்ல சிந்தனை உள்ள சிறந்த ஒரு மனிதராக இருக்கின்ற காரணத்தினால இவர் என்ன செய்றார், அந்த அரசனிடத்தில் அவரை கூட்டிட்டு போகாம, அவரை அரசனிடத்துல கூட்டிட்டு போகாம அவருடைய நிலைகளை புரிந்து அவர் என்ன செஞ்சாரு, திரும்ப தாட்டி விட்டுறார். இவர்கள் என்ன செய்யறாங்க சொல்லி சொன்னா மீண்டும் குகைக்கு என்ன செய்யறாங்க, போய் விடுகிறார்கள். அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று கூட்டி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவர் அரசன்ட்ட போய் இந்த தகவல், கவர்னர்கிட்ட போய் இந்த தகவல் எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்தாரு, அது எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, இப்படி எல்லாம் நடந்ததாக சொல்லுகிறார் என்று சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, மக்கள் எல்லோரையும் அழைத்து கொண்டு அந்த குகைக்கு போறாங்க. போய் நாம் இந்த மக்கள் அவங்கள யார் என்ன ஏதுன்னு பார்த்து அழைத்து வரலாம் என்பதாக சொல்லி மக்கள் ஒரு கூட்டமாக அந்த குகை கிட்ட போறாங்க. குகை கிட்ட போயிட்டு ஒரு மனிதர் சொல்லுகிறார், நீ யார் உள்ள வராதீங்க, அவங்க பயந்துருவாங்க, அதனால நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் உள்ள போய் அவங்களை கூட்டிட்டு வர ஒரு விஷயத்தை சொல்லி வெளியில கூட்டிட்டு வருகிறேன் என்பதாக சொல்லுகிறார். அந்த மனிதர் மட்டும் குகைக்குள்ள போறார். அந்த மனிதர் மட்டும் குகைக்குள்ள போறார். குகைக்குள்ள போன உடனேயே அவருக்கு போய் இந்த மாதிரி நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம், உங்களை அழைத்து விடுவதற்காக வெளி மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள், காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்துல அவங்களை அல்லாஹ் என்ன செய்தான், மீண்டும் உறங்க வைத்து விட்டான். முன்னூறு ஆண்டுகளாக குகையில் உறங்கிக் கொண்டிருந்த மனிதர்கள் அல்லாஹு தஆலா மீண்டும் அவர்களை வெளியாக்கி மீண்டும் அந்த என்ன செய்து விட்டான், உறங்க செய்து விட்டான். இந்த முறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குகைவாசிகளை மரணிக்க செய்து விட்டான்.
இந்த முறை எல்லாம் என்ன செஞ்சுட்டான், மரணிக்க செய்து விட்டான். எழுப்புறாங்க எழுப்புறாங்க, எழுப்ப முடியல. என்ன உள்ள போன ஒரு காணோம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க, எல்லாரும் உள்ள போய் பார்க்கறாங்க, அவர்கள் மரணித்தவர்களாக இருந்தார்கள். உடனே அந்த மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, இவங்க இருந்த இடத்தை தொழுகைக்குரிய இடமாகவோ அல்லது வணங்குவதற்குரிய கட்டிடமாகவோ நாம் இங்கு எழுப்பி விடுவோம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற வரலாற்று நிகழ்வை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்மறையாம் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இது குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மை நிகழ்வு. அன்பிற்குரியவர்களே, இந்த நிகழ்விலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை பாடம் என்னவென்று சொன்னால், முதல் விஷயம், இந்த சமுதாய ரீதியாக எல்லோருடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தாலும் இளமை பருவம் என்பது ஒரு புரட்சிக்குரிய பருவமாக இருந்தது. நபிமார்களுடைய வரலாறை நாம் எடுத்துக்கொண்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாலிப வயதாக இருக்கும் பொழுதுதான் என்ன செய்கிறார், நபியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அந்த நேரங்களில் வாலிப வயதாக இருக்கும் பொழுதுதான் சிலைகளை எல்லாம் உடைத்து விட்டு ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்ற சிந்தனையில் அந்த மக்களுக்கு அந்த சிந்தனை ஊட்ட வேண்டும் என்பதற்காக சிலைகளை எல்லாம் உடைத்து விட்டு கோடாரி கோடாரி எடுத்து பெரிய சிலை கழுத்துல மாட்டிடுறார். மக்கள் எல்லாம் வந்து கேட்கறாங்க, இப்ராஹிம் அண்ணா கேட்டாகாதா, இதை நீதான் செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், நான் செய்யல, நான் செய்யல, தான் அந்த பெரிய சிலை தான் செஞ்சிருக்குது, கோடாரி அந்த கழுத்துல தான் இருக்கு, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது என்ன செய்றாங்க அந்த மக்கள் அப்ப கேட்கறாங்க, அது பேசாதுன்னு உனக்கு தெரியாதா, கேட்காதுன்னு உனக்கு தெரியாதா, அப்ப பேச இயலாத கேட்க இயலாத இதை ஏப்பா வணங்குறீங்கன்னு கேட்கறாங்க. இது நடந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இளமை பருவம் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் வாலிப வயதை உடையவர்களாக இருக்கும் பொழுதுதான் ஃபிரௌனை எதிர்த்து பிரச்சாரம் செய்கிறார்கள், ஃபிரௌனை எதிர்த்து பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன செய்கிறாங்க, மக்கள் ஈர்க்கப்படுகிறார்கள், ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இப்படி பெரும்பான்மையான நபிமார்களுடைய வரலாறுகள் எடுத்து பார்த்தால் அவர்கள் இளமை பருவத்தில் இருக்கும் பொழுது நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த இளமை பருவத்தில் தான் மிக பெரும் புரட்சிகளை செய்தார்கள். அது இளமை பருவம் என்பது இஸ்லாமிய மார்க்கத்திலே வரவேற்கத்தக்க உறுதிமிக்க இளமை பருவம் என்பது முறுக்கேறிய ஒரு பருவமாக மாபெரும் புரட்சிகளை ஏற்படுத்திய ஒரு வயது என்று சொன்னால் அது வாலிப வயதாக இருக்கிறது. நாளை மறுமை நாளில் இளமையை நாம் எவ்வாறு கழித்தோம் என்பதை அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் விசாரிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இரண்டாவது இதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால் ஈமானிய உறுதி. அதாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு அரசனாக இருக்கலாம், ஒரு தலைவராக இருக்கலாம், அல்லது உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவராக இருக்கலாம். நாம் ஏற்றிருக்கின்ற கொள்கை ஏகத்துவ கொள்கை. படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும், படைத்த இறைவனுக்கு மட்டுமே கட்டுப்பட வேண்டும், அவனுக்கு மட்டுமே நன்றி செலுத்த வேண்டும், அவன் அல்லாத யாருக்கும் நன்றி செலுத்துவதோ அழைத்து பிரார்த்திப்பதோ எதையும் செய்யக்கூடாது என்ற ஈமானிய உறுதியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இளைஞர்களை குறித்து நம்மிடத்திலே சொல்லி காட்டுகிறார்.
அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மற்றொரு இடத்துல சொல்லி காட்டும் பொழுது, காலத்தில் அஅராபு ஆமன்னா, சில கிராமப்புற வாசிகள் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து நாங்கள் ஈமான் கொண்டுள்ளோம் என்பதாக சொல்றாங்க. அப்ப ஈமான் கொண்டுள்ளோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயம் என்ன? கூலு அஸ்லம்னா, அவங்க வேணும்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லட்டோமே தவிர லா யதுகுலல் ஈமான ஃபீ குலூபிஹிம், அவருடைய உள்ளத்தில் ஈமான் நுழையவே இல்லை அல்லாஹ் சொல்றான். இப்ப ஈமான் அப்படின்னு சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை என்று சொல்லப்படக்கூடிய விஷயம் என்பது, நான் வெறுமனே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அந்த அடிப்படையில பயணம் செய்கிறேன் என்று சொல்ல வாயால் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. இந்த உள்ளம் அது உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவனாக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படக்கூடியவனாக, ஈமானிய உறுதி மிக்கவர்களாக நம்முடைய வாழ்க்கை முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, இன்னல்லதீன காலு ரப்பனா அல்லாஹ், எங்களுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்லி, சும்ம இஸ்தகாமு, அதில் யார் உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களிடத்திலே வானவர்கள் வருவார்கள், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்க பயப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம், அப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன், சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் நற்செய்தி விட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். மூன்றாவது நாம் இதிலிருந்து பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று சொன்னால், ஈமானிய அடிப்படைகளில் ஒன்றாக இருப்பதுதான் வல் பஅஸு பஅதல் மௌத், மரணத்திற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்புவது. மரணத்திற்கு பிறகு உயிர் கொடுத்து எழுப்புவது. இந்த குகைவாசியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முன்னூறு வருட காலம் மரணிக்க செய்திருந்தார். முன்னூறு வருட காலம் மரணிக்க செய்திருந்தார். எதுவுமே அவங்க காதுல வாங்க மாட்டாங்க, எதுவுமே அவங்களுக்கு தெரியும், என்ன நடக்குதுன்னு தெரியாது. மழை பெய்தாலும் தெரியாது, வெயில் அடித்தாலும் தெரியாது, இடி விழுந்தாலும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அல்லாஹ் அவர்களை புரட்டி கொண்டே இருந்தான். முன்னூறு ஆண்டு காலம் அவர்கள் மரணித்த நிலையில் இருந்தார்கள். அப்படி மரணித்த மக்களை மீண்டும் எவ்வாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். இதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றினை சொல்லி காட்டும் பொழுது இப்ராஹிம் நபி கேட்கிறார், அல்லாஹ் துஹையில் மௌத்த பஅத மௌத்திஹா, யா அல்லாஹ் மரணித்த பிறகு எப்படி உயிர் கொடுத்து எழுப்பி எனக்கு காட்டு. அல்லாஹ் தஆலா கேட்கிறார், அவலம் துஅ்மின், நபியை நீ ஈமான் கொள்ளலையா? இல்லையா அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கின்ற ஒ தத்மஇன்ன குலூப் என்றாலும் என்னுடைய உள்ளம் கொஞ்சம் அப்படி ஊசலாடு, என்னுடைய உள்ளம் கொஞ்சம் அப்படி ஊசலாடு, அப்படி இருக்குமோ அல்லது இப்படி ஆயிருக்குமோ என்று ஊசலாடுது. அந்த உள்ளத்தை நான் பக்குவப்படுத்துவதற்காக கேட்கிறேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அது நான்கு பறவைகளை நீங்க பிடிங்க, நான்கு பறவைகளை நீங்க பிடிங்க, அதை துண்டு துண்டு துண்டா வெட்டி மலைகளில் நாலாபுறங்களில் வைத்து விட்டு அதை அலையுங்கள், அது உங்களிடத்தில் முழுமையாக திரும்ப வரும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகளை மரணிக்க செய்து மீண்டும் உயிர் கொடுத்த உயிர் கொடுத்து எழுப்ப அல்லாஹ் தஆலா சக்தி உடையவன் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார். ஆக மரணத்திற்கு பிறகு நாம் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம். இந்த மரணத்திற்கு பிறகு நாம் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவது என்பது சாதாரணமான ஒரு நிகழ்வு அல்ல. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு இந்த உலகம் அழிக்கப்படும் வரைக்கும் உள்ள எத்தனை மக்கள் பிறந்து வாழ்ந்து மரணிக்கப் போகிறார்களோ, இவர்கள் எல்லோருடைய உடலிலும் அல்லாஹ் தஆலா அந்த கையினுடைய ரேகையை வச்சிருக்கான். கையினுடைய ரேகையை வச்சிருக்கான். சம காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய ரேகையை பிற இந்த உலகத்தில் வாழுகின்ற எங்கோ இருக்கின்ற ஒரு மனிதனோட ரேகையோடு ஒத்து போகுமானா ஒத்து போகாது. எத்தனை கோடி மக்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ரேகை அல்லாஹ் தஆலா அடையாளமாக கொடுத்திருக்கிறார். இந்த ரேகையை முதல் கொண்டு நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் எழுப்புவதற்கு சக்தியுடையவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய வல்லமை, அல்லாஹு தஆலா அந்த மறுமையிலே நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவார் என்பதை எந்த அளவிற்கு நாம் உறுதிப்பட நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மரணம் எப்படி வேண்டுமானாலும் வரலாம். கடலிலே பயணிக்கும் பொழுது மரணித்து அவர் கப்பலிலே இருந்து கப்பல் மூழ்கடிக்கப்பட்டு அவருடைய உடல் தண்ணீரிலே அழுகி போனாலும் சரி, அல்லது மீன்கள் போன்ற உயிரினங்கள் சாப்பிட்டாலும் சரி, அல்லது எரித்து கரித்து சாம்பலாக்கப்பட்டாலும் சரி, அல்லது மண்ணிலே புதைக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாக மக்கி போனாலும் சரி, ஒரு மனிதனுடைய மரணம் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இருந்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ரேகை மாறாமல் அல்லாஹ் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பக்கூடியவனாக இருக்கின்றார் என்று சொன்னால், அந்த மரணத்திற்கு பிறகுண்டான வாழ்க்கையின் மீது நாம் எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக வந்திருக்கின்ற அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சில வரலாற்றுகளை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார் என்று சொன்னால் அதை வெறுமனே கேட்டுவிட்டு செல்வதற்கு அல்ல. இந்த வரலாற்று எல்லாம் எப்படி சொல்லுகிறான் தெரியுமா? நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக். நபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், நபியே, உண்மை கொண்டுள்ளான இந்த வரலாறுகளை நாம் உமக்கு சொல்லி காட்டுகிறோம். எதற்காக வேண்டி வரலாறுகள் எல்லாம் எதற்கு சொல்லுகிறான்னு சொன்னால், நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்கு. நபிமாருடைய வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சு, இதுக்கு முன்னால் எப்படி எல்லாம் சோதிக்கப்பட்டார்கள், இன்னல்கள் துன்பங்கள் வந்தது, அந்த துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கும் வரும். அந்த துன்பத்தின் கஷ்டத்தினுடைய நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். எப்படியெல்லாம் சமுதாயம் வாழ்ந்தார்கள், எப்படி அழிக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் மனிதர்கள் கேள்வி கேட்டார்கள், எப்படியெல்லாம் அல்லாஹ் பதில் சொன்னான் என்று ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு உலகம் அழிக்கப்படும் வரைக்கும் வருகின்ற எல்லா மக்களுக்கும் அவருடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துவதற்காக, ஈமானிய உறுதியை வலுவூட்டுவதற்காக, அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்க செய்வதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற வரலாறுகளை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் இன்னொரு வரலாறோடு இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை கேட்டோமோ அதை உறுதிபட நம்முடைய வாழ்க்கையில செயல்முறைப்படுத்த அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தினை நமக்கும் நம் குடும்பத்தவர்களுக்கும் தந்து விடுவானாக.